இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo படத்துலேருந்து ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரீசெண்டாக leo படத்தோட ஷூட்டிங் வந்து காஷ்மீரில் வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து கூடிய சீக்கிரம் வந்து சென்னையில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. தயாரிப்பு நிறுவனமும் பல அப்டேட்களை வந்து வெளியிட்டுட்டு வராங்க. இருந்தாலும் ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஒரு கேள்வி வந்து இருக்குது, leo படம் வந்து LCU கான்செப்டில் வருதா இல்லைன்னா தனிப்படமாக உருவாக போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. leo படத்தோட பூஜை டைமில் வந்து கைதி படத்தில் நெப்போலியன் கான்ஸ்டபிள் கேரக்டர் நடித்த மரியன் சார்ஜ் வந்து கலந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் leo படக்குழு வந்து ஷூட்டிங்காக காஷ்மீர் போகும்போது விக்ரம் படத்தில் நடித்த ஏஜென்டினா வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த படம் வந்து எல்சியூவில் வந்து இடம்பெறும் அப்படின்னு வந்து ரசிகர்கள் வந்து டீகோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் விக்ரம் படத்தில் வந்து பகத் பாசில் வந்து அமர் வேடத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரம் வந்து leo படத்தில் வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அதுவும் leo படத்தில் அமர் கேரக்டரில் தான் நடிக்க போகிறாங்களாம். அதிகாரப்பூர்வ தகவல் கூடிய சீக்கிரம் வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ரீசெண்டாக கூட leo படக்குழு வந்து காஷ்மீரில் நடந்த ஷூட்டிங் அனுபவத்தை வந்து வீடியோ மூலமாக பேசியிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து தயாரிப்பு நிறுவனமான செவன் ஸ்டூடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. கூடிய சீக்கிரம் வந்து leo படத்தோட ஷூட்டிங் வந்து சென்னையில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.